அணு காணாது, விஜய்க்கு அணு காணாது.
இந்த கரண்ட்ல இருக்க டிஎம்கே ஆட்சி ஓடிட்டு இருக்கானே, அவங்க செஞ்ச நிறைய குறைகளை பத்தி ஏதாவது சொல்லணும்?
குறைகள் தான் இருக்கு நிறைய.
அப்படி வந்து விஜய் வந்து அரசியலுக்கு வந்திருக்காரு, அவருக்கு நீங்க என்னென்ன அறிவுரை சொல்லலாம்? அவரால் வின் பண்ண முடியுமா இல்ல?
அதெல்லாம் வின் பண்ண முடியாது. அதெல்லாம் இப்போ இன்னும்
நீங்க விஜய் என்ன செய்வாருன்ற நினைப்புல அவருக்கு நீங்க ஓட்டு போட முடியும்.
நல்லா செய்வார், நல்லா செய்வார்.
இல்ல இப்ப வந்து டிஎம்கேக்கு ஆப்போசிட்டா படைபலத்தோட இருக்கிறவர்னா தாவேக்கு சொல்றாங்க. ஆனா நீங்க டோட்டலா மாத்தி சொல்றீங்க.
இன்னைக்கு இருந்து நீ
கண்டிப்பா
இதே சேர்த்து உட்கார முடியாது, அவங்களால உட்கார மாட்டாங்க.
மேல உட்கார இப்ப நீங்க சொன்னீங்களே கரூர் சம்பவத்துல 40 பேர் உயிர் இறந்தது, அதுக்கு வந்து இப்ப வரைக்குமே கேஸ் போயிட்டு தான் இருக்கு.
கவுத்துக்குவாங்க. ஆமா, 42 42 இல்லையே.
இந்த தப்புக்கு யாரு காரணம்னு சொல்லி விசாரிச்சுட்டு தானே இருக்காங்க.
ஆமா ஆமா,
அதுக்குள்ள நம்ம நீங்களா ஒரு முடிவு அவர் தான் அதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லி நீங்களா எப்படி டிசைட் பண்ணீங்க?
அதாவது மாநாடு எப்படி நடத்தணும் மூலம் கத்துக்கணும். மருத்துவ வசதி, சாப்பாடு வசதி, தண்ணி, எதுவுமே இல்லையே உனக்கு, எதுவுமே செய்யலையே.
ஆனா அங்க நடந்த சம்பவம் மாநாடு கிடையாதுல்ல, அது வந்து உங்களுக்கு தொகுதி ஊர்வலம் தானே அது.
சரி, ரெண்டு ஊரில் இருக்கட்டும்.
கட் பண்ண முடியாது.
இப்ப ஸ்டாலின் நடத்துறாரு, எடப்பாடி நடத்துறாரு, அவங்கள கட்ட கட்சி போட்டு மாதிரி நடத்துறாங்கல்ல.
ஆமா,
ஏதாவது கொரோனா கட்சி ஏதாவது செத்துருக்காங்களா?
இல்ல நடந்திருக்கலாம்.
அவர் கள்ளசரம் காய்ச்சி 62 செத்தான்னா அது வந்து அவருடைய தலை எழுத்து. இது ஒரு மாநாடு போட்டு ஒரு மீட்டிங் போட்டு திட்டமிட்ட சதி மாதிரி தானே இது. அதை பாருங்க, ஸ்டாலின் முதல்ல போய் நான் இப்போ ஆள் 10 வச்சு அப்படின்னு தெரியல.
ஆமா,
அப்ப ஸ்டாலினுக்கு செய்யணும் அவசியம் இல்லை. மக்களுக்கு யாரு அவர் கொடுத்து பேசலனே உண்மையில மாநாடு செத்தா இதுவே.
ஆனா இவரும் செஞ்சிருக்காருல, ஆளுக்கு 20 லட்சம் ரூபா கொடுத்திருக்காருல.
அப்ப அன்னைக்கு நீங்க மக்களோட மக்களை வந்து பார்த்து அங்க வந்து ரோடு பண்ணணும். நீங்க லாட்ஜில் வச்சு ஹோட்டல் வச்சு என்ன மைட்டு கும்பிட்டு நீங்க யாரு அதெல்லாம் பேசக்கூடாது.
ஆனா அவங்களே பார்க்க விடல, எங்களை வந்து சந்திக்கவே விடல, ஆளுங்கட்சிக்காரவங்க அப்படின்னு
நீ பாதுகாப்புடவா, எனக்கு ராணுவ பாதுகாப்பு கேடு கிசுறு படைங்க.
கேட்டது தரலையே.
யாரு அதெல்லாம் கொடுத்தாங்க. இந்த மண்ணை இவர் பயன்படுத்தல. பச்சை குழந்தைகள்லாம் அந்த அந்த சும்மா விடாது. சேச்சி வந்தாலும் ஆட்சி உட்கார முடியாது, உட்காரக்கூடாது, ஒருத்தருக்கு வரக்கூடாது. நான் கொடுக்குற பாயிண்ட் ஜீரோ தான். அணு காணாது, விஜய்க்கு அணு காணாது.
யாருக்குண்ணா? அப்ப 2026ல யாரு வருவாங்கன்னு நினைக்கிறீங்க?
அதாவது கலைஞர் தான், ஸ்டாலினே வரணும்.
கலைஞர். ஓகே.
அவர் வந்து நான்லாம் 72 திமுக இருக்கேன். எனக்கு ஓட்டு போட்ட காலத்துல நான் திமுக தான். இன்னைக்கு இப்போ கையை விட்டு போட்டால் அந்த இது போட மாட்டேன்.
ரைட்டு.
எப்படி மாதம் 1000 கொடுத்துருக்காங்க, பிள்ளைக்கு படிப்பு கொடுத்துருக்காங்க, தர முடியுமா?
கண்டிப்பா.
நானே எல்லா காலத்தையும் பொண்டாட்டி 1000 சம்பாதிச்சுக்கிடுவாங்கல்ல, அவளும் வேலைக்கு போகிறாங்கல்ல. இந்த 1000 போட்டு இன்னொரு 3000 போட்டால் வீட்டோட கொடுத்து போகிறா, சாப்பாடு பொங்கி தந்து போகிறா. இந்த பேர் தாங்குமா?
கண்டிப்பா. இப்ப அவர் இது வரைக்கும் அரசியலுக்கே வரல, தாவேக்கா தலைவர் வந்து அரசியலுக்கே வரல.
சரி, ஆ
ஆனா கரூர்ல ஒரு துயர சம்பவம் நடந்துச்சு, அவங்களுக்கு தலைக்கு 20 லட்சம் ரூபா கொடுத்தாரு.
ஆமாம், ஆ நீ ஏக்கு 20 லட்சம் கொடுக்க அவசியம் இல்லை.
அது போக எல்லா குடும்பத்தையும் தத்தெடுத்து
என்ன தத்து எடுத்துக்காரு?
அவங்க குடும்பத்தை மாசம் மாசம் தேவையான விஷயங்கள் எல்லாமே பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காரு.
எல்லாத்தையும் மெட்ராஸ் கூட்டு போயிருக்காரா?
ஆமா.
இங்க எல்லாம் அந்த 42 குடும்பத்தை மெட்ராஸ் கூட்டு போயிட்டாரா?
மெட்ராஸ்ல கூட்டிட்டு இல்ல.
42 பேத்துக்கு வீடு கொடுத்துருக்காரா? தத்து எடுத்துக்க என்ன அர்த்தம்? அதுதான் முறையோடு செய்யணும்.
முக்கியம்.
42 வீடு கிட்ட கொடு, பிள்ளைய படிக்க வை, டெபாசிட் பண்றான்.
ரைட்டு.
பண்ணு, ஆளுக்கு ஒன்று கூட டெபாசிட் பண்ணு, நீ பண்ணி செய்ய.
ரைட்டு.
அதையும் செய்யலையே. ஆனா தலைவர் செய்வார். யாரு? ஸ்டாலின் செஞ்சாரு. போன நிமிஷம் உடனே உடனே திமுக உள்ளவே கவுத்து எல்லாம் பேசக்கூடாது. மாநாடு நடத்துற யாரு? நீயா ஸ்டாலின்? கரூர் விஜய் தான் ஸ்டாலின் இருக்கு. அப்படி ஒழுக்கமா முறைப்படி தண்ணி வசதி, சாப்பாடு வசதி, லெட்டின் வசதி, தெரு வசதி, நீ பெரிய மைதானத்துல போடு, நீ சந்து குறுக்கு சந்துல போடுவ, சாவியான் அந்த என் தலைவர் முதல்.
பர்மிஷன் கொடுக்கறது யாருன்னு? கவர்மெண்ட் தானே கொடுக்குறாங்க.
தம்பி,
பர்மிஷன் கவர்மெண்ட் தானே கொடுக்குறாங்க, அவங்க தானே கொடுக்கணும்.
கவர்மெண்ட் கொடுத்தா அதுக்கு சந்துக்குள்ள கொடுத்தாரு கவர்மெண்ட்.
அவங்க தான் கொடுத்தாங்க.
ஒழுக்கமா செய்யணும்ல.
அது யார் செய்யணும்?
ஒழுக்கமா கொடுத்துருக்காருல, கவர்மெண்ட் செய்யணும், தண்ணி வசதி.
அது கவர்மெண்ட் தானே கொடுக்கணும். ஆமா, கவர்மெண்ட் தானே பர்மிஷன் கொடுக்கணும்.
மாநாடு போடுறாரு. இவரே மீட்டிங் நடத்துறாரு.
அப்பதான் கேமரா.
தேவையில்லாம பேசாதீங்க.
எப்படி கவர்மெண்ட்
கவர்மெண்ட் கொடுத்தாக்க அப்ப எனக்கு காணாதியா? எனக்கு வேற கூட கேள்வி வாய்
கேட்டாங்களே, கோர்ட்டுக்கே போனாங்களே, கோர்ட்டுக்கு போனாங்களே.
கதையாகாது.
எப்படி கதையாகும்? கோர்ட்டுக்கு போனா தானே கதையாகும்.
நீ நல்லா முறைப்படி கேளு.
அதான் முறைப்படி பர்மிஷனு.
முறைப்படி
கண்டிப்பா.
எனக்கு பெரிய மைதானம் கொடு, போலீஸ் பாதுகாப்பு கொடு, ரிசர்வ் போலீஸுக்கு கேளு.
கண்டிப்பா.
ஆள் என்ன வச்சுட்டாரா?
ரைட், நீ சொல்றதெல்லாம் உண்மையிலே வாஸ்தவமான விஷயம் தான்.
ஏங்க நீங்க 42 ரூபாய் கொண்டு விட்டியா? அவனை போய் எப்படி ஆதரவா பேசுறீங்க?
ஆதரவால சொல்லலைங்க, ஆதரவால சொல்லல, ஜென்ரலா கேக்குறோம்.
பேசாதீங்க.
ஜென்ரலா கேக்குறோம்.
வரக்கூடாது. இப்ப அதே வரணும். வந்தாத்தே அடுத்து மேலத்துல போய் நம்ம பண்டு வாங்கி.
நீங்க எப்படி திமுக ஆதரவா பேசுறீங்க? அந்த மாதிரி நாங்க அப்ப அகைன்ஸ்டா பேசணும்ல நாங்க.
42 ரூபாய் கொண்டு இல்ல. என்ன அதுக்கு நீ வழி சொல்லு.
அது யாரு யாருன்னு சொல்லுங்க.
ஏங்க?
அது ஏன் கவர்மெண்ட் எதுக்கு நீங்க விஜய் மேல வைக்கிறீங்க? கவர்மெண்ட் தானே.
கவர்மெண்ட்லாம் கிடையாது.
எப்படி அது சொல்லுங்க.
எப்படி வரும் இப்ப 64 சாரா குடிச்சு செத்தா.
சரி.
அது கவர்மெண்டா?
அது அப்புறம் ஏன் ஆமா
கிடையாது. இப்ப 42 ரூபாய் செத்தா இல்ல. என்ன செஞ்சிருக்கணும்? நல்ல பெரிய இடத்துல போய் மீட்டிங் போட்டு தண்ணி வசதி இது வசதி கொடுத்தா, அவன் என்ன மாதிரி சாகுறியா? நீ கொடுத்துக்கவே இடிச்சு சாகுதுங்களா?
சட்டம் ஒழுங்கு கரெக்டா இருக்கணும்ல.
சட்டம் நல்லா தெரிஞ்சு.
அப்புறம் எப்படி 50 64 பேர் செத்தாங்க?
இது மறுபடியும் எதுவும் இல்ல. சட்டம் ஒழுங்கு நல்லா இருக்கு. இன்னைக்கு சட்டம் ஒழுங்கு நல்லா இருக்கு.
சட்டம் ஒழுங்கு நல்லா இருக்கு. நல்லா இருந்தா எப்படி கள்ளச்சாராய மரணம் ஏற்படும்?
அது தலையெழுத்து அவனுக்கு இப்ப பிடிக்கிறான்ல, சுத்தி தள்ளுறான்ட்டு.
அது எப்படி கள்ளச்சாராயத்துல செத்தா?
சுத்தி கொல்லு.
இருங்க, நான் கேக்குறேன் ஒரு கொஸ்டின்.
நானும் செய்ய முடியும்.
இருங்க, நான் ஒண்ணு கேக்குறேன்.
குடிக்கிறேன் அப்படின்னா என்ன தலையெழுத்து அது?
இருங்க இருங்க, நான் ஒண்ணு கேக்குறேன்.
நீ வேற பேசாதீங்க.
நான் ஒண்ணு கேக்குறேன். கள்ளச்சாராயத்துல சொன்னா அவன் செத்தான்றீங்க. ஆனா அங்க கரூர்ல செத்தா கவர்மெண்ட்
காய்ச்சலும் தப்பு.
குடிக்கிறது தப்பு.
தப்பா?
அப்ப அனுசன கலாச்சாரம் கலாச்சாரம் காய்ச்சல் அவனுக்கு என்கொண்டு சுட்டு கொன்னே விடணும்.
சரி, அதுல யாரு பேரு? ஒன்னே பண்ணணும்.
இந்த பிள்ளைகளை பாலியல் அந்த மாதிரிதான் நீ விசாரணை இருக்கக்கூடாது.
ஆமா, அது உண்மை, அது உண்மை. சட்டம் கடுமையா இருக்கணும்.
சட்டம் கடுமையா இருக்கணும். நான் சுடி தள்ளு. 40-60 செத்தா இல்ல.
சரி, அது யாரு மேல தப்பு? அந்த கலாச்சாரம் குடிச்சு சத்தது.
கலாச்சாரம் குடிச்சாலும் அது வந்து காய்ச்சினது அது தப்பு. ஆனா விட்டது அந்த போலீஸ்காரங்க இவங்க தப்புன்னு சொல்லலாம்.
தப்பா?
தப்பு தான்.
கரெக்டா? இப்ப கரூர்ல நான் எடுத்துப்போம்.
கரூர் பேசாது.
சரி, கரூர் சொல்லுங்க. கரூர் யாரு மேல தப்பு?
விஜயமே தப்பு.
அது எப்படி? அது விஜய் மேல, இது வந்து கவர்மெண்ட் மேல.
நீ ஒழுக்கமான பெரிய இடத்த கேளு.
கரெக்டான
நீங்க எந்த பேத்துக்கு நீங்க சந்துக்கு ரோட்டுக்கு கேட்கிற மாநாடு போடுறதுக்கு எதுக்கு?
ரைட்டு.
நல்ல பெரிய இடத்த கேட்டு நல்லா போடு.
சரி, எதுக்கு ஜனநாயகனை தடுத்தீங்க?
அது?
ஜனநாயகனா ரிலீஸ் ரிலீஸ்.
அப்ப ஹைகோர்ட் தடை இருக்கு, சுப்ரீம் கோர்ட் தடை இருக்கு.
அது பயத்துல தானே பண்ணிருக்கீங்க?
அது பயம் கிடையாது. கரெக்டா நானும் படத்தை பாக்குறேன். நல்லா இருந்தா நல்லா இல்லைன்னு சொல்லுவேன். என்னன்னா நல்லா இல்லைன்னு நல்லா சொல்லுவேன்.
ஒரு 300 கோடி.
ஐயா வந்து ஜென்ரலான ஆளு. ஆமா.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
அதுக்காக விஜய் வரக்கூடாது. இந்த படத்தை பார்த்து என் பிள்ளைய சொல்லுது, எப்ப மாத்தி போட்டு இப்படி விட்டு ரோடு போயிரு. போடக்கூடாது. சரிப்பா. உமாக்கு 1000 கொடுத்துருக்காங்களா, உனக்கு வேலை வந்துரும்ல, சாகும் இருக்கும்.
பாப்பா வீட்டுல சொல்றாங்க மாத்தி போடுவோம்னு சொல்றாங்க பாப்பா.
இப்ப அந்த அப்படி இல்ல.
அது
இப்ப நீங்க சொன்னீங்க.
சரி, நான் சொன்ன மாத்தி போடக்கூடாது. மாத்தி போடக்கூடாது. நம்ம எப்பயுமே நம்ம குடும்பமே
தெளிவா இருக்காப்புல ஆளு. திமுக தெளிவா இருக்காப்புல.
இப்ப இந்த 2000 இப்ப கரண்ட்ல இருக்க டிஎம்கே ஆட்சி ஓடிட்டு இருக்கானே, அவங்க செஞ்ச நிறைய குறைகளை பத்தி ஏதாவது சொல்லணும்?
குறைகள் தான் இருக்கு நிறைய இல்ல.
அப்படியா? சரி.
குறைகள் தான் இருக்கு. நிறைய இல்ல குறைகள்னா நம்ம யாரையும் குறை சொல்ல போறது இல்ல. நம்ம முதல் நேரா இருந்தா எல்லாருமே நேரா இருக்கும்.
ரைட்.
நான் நேர்மையான முறையில வாக்களிச்சா அவங்க நேர்மையான முறையில. ஒண்ணு இல்ல, இப்ப இவங்களை ஜெயிக்க வைக்கணும், இவங்களை ஜெயிக்க வைக்கணும் அவசியம் இல்ல. இப்ப 2000 ஓட்டுல ஜெயிக்கிறவனா ஒரு 20 ஓட்டுல ஜெயிக்க வச்சா அவனே இறங்கி வேலை பார்ப்பான்.
கண்டிப்பா.
போட்டிக்கு ஆள் வேணும். இங்க நாங்க இருக்கோம், நாங்க காமிச்சோம்னா மட்டும்தான் அவன் இறங்கி வேலை பார்ப்பான்.
உண்மை உண்மை.
ஓகேவா? நாங்களே ஜெயிச்சு நாங்களே எங்க படத்தை போட்டு நாங்களே வரணும் அவசியம் இல்ல.
கண்டிப்பா.
எந்த கட்சியுமே அதை தான் செய்ய போகுது. எங்க அண்ணன் படத்தை ஓட்டணும், எங்க தலைவர் படத்தை ஓட்டணும், எங்க அம்மா படத்தை ஓட்டணும்னு அவசியம் கிடையாது. 2000 ஓட்டுல ஜெயிக்கிற நீ வா, உனக்கு 20 ஓட்டுல ஜெயிக்கிறதுனா அடுத்த விட நீ வெற்றியை பார்க்கணும்னா நீ ஏரியாக்கு களப்பணி செஞ்சுதான் ஆகணும்.
கண்டிப்பா.
தொகுதிக்கு இறங்கி இதுதான்.
கண்டிப்பா கண்டிப்பா.
சீமான் அவர் வாங்குற 8% ஓட்டும் அதுல வந்து தாவேக்காவினரோட ஓட்டும் இருக்கு. இப்ப அது பிரியும் அப்படின்ற மாதிரி.
தாவேக்கினார் ஓட்டுன்னு பிரியறது இல்ல, அது வந்து கொள்கை ரீதியா நிக்கிற ஓட்டு இருக்கும். தாவேக்காக்கு புதிய ஓட்டுகள் தான் அதிகமா இருக்கும். நாம் தமிழர்ல இருந்து கொள்கை ரீதியா உள்ள நிக்கிற பயணிக்கிறாங்க. ஒண்ணு இல்ல, உள்ள வந்து 3 வருஷம் பயணிச்சிட்டாலே அது மாற முடியாது அவனால. நீங்க சொல்ற தவெக இருக்காங்களா, அவங்களுக்கு புது ஓட்டு இருக்கு. அண்ணனை கிட்டக்க பார்க்க முடியுமா? ஸ்டேஜ்ல பார்த்தோம். ஏன்னா புரட்சி பக்கம் பேசியிருக்காரு, எனக்கே பிடிக்கும். நான் ஒரு விஜய் ரசிகர் தான், எனக்கே பிடிக்கும். புரட்சி பக்கம் பேசியிருக்கோம் பாக்குறோம்ன்றப்ப அவரை லைவா பாக்குறதுக்கு பிறகு அவர் கையில ஒரு ஆட்சி கொடுத்தா எப்படி இருக்கும்னு யோசிப்பாங்க எல்லாருமே. அந்த மாதிரி புதிய ஓட்டுகள் தான்.
சரி சார், நன்றி.
ஓகே,
நன்றி. Thank you.
ஆனா இப்ப கரண்ட்ல வந்து டிஎம்கே ஆட்சி போயிட்டு இருக்குல்ல, அந்த ஆட்சியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
மீண்டும் தொடருங்க.
மீண்டும் தொடரும். 2026ல அவங்க தான் மீண்டும் தொடருவாங்க. இப்ப திருப்பரங்குன்றம் தொகுதிக்கு தேவையான வசதிகள் எல்லாமே பண்ணி கொடுத்துருவாங்க. மருத்துவமாகட்டும், ரோடு வசதி ஆகட்டும், தண்ணி வசதி ஆகட்டும், இந்த மாதிரி.
இது நகராட்சி வந்து அவங்க தான் இது பண்ணாங்க.
ஓகே.
அதனால அவர் ஒண்ணு இது
இல்ல திருமங்கலம் தொகுதிக்கு உட்பட்ட எம்எல்ஏ எம்பி இவங்க எல்லாம் இருப்பாங்களா, அவங்க நடவடிக்கை எல்லாம் ஓகேவானே?
சுமாரா தான் இருக்கும்.
அது சுமாரா தான் இருக்கும். எதனால சுமாரா இருக்குன்னு சொல்றீங்க? ஆனா ஆட்சி வந்து மறுபடியும் இந்த ஆட்சியில வரணும்னு சொல்றீங்க, ஆனா அவங்களே குறை சொல்றீங்க.
அவர் தாங்க வருவாரு. இங்க வந்து நகராட்சி சரியில்லை, அவ்வளவுதான்.
இப்ப இங்க நகராட்சி சரியில்லைங்கும் போது இங்க வர 2026ல இவங்களால டிஎம்கே பண்ண முடியுமா? இல்ல புதுசா நிறைய கட்சிகள் வந்திருக்கு, அவங்க ஏதாவது தாக்கத்தை
அதெல்லாம் வந்து தாக்கத்தெல்லாம் ஏற்படுத்த முடியாது.
சரி.
இவங்க தான் வருவாங்க.
ஆனா அந்த ஆட்சியில வந்து நிறைய சமூக சீரழிவு, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல, குடிப்பழக்கம் போதை பழக்கம் அதிகமாயிருச்சு.
இது வந்து எல்லா ஆட்சியிலும் வடநாட்டுல ரொம்ப நடந்துக்கிட்டு தாங்க இருக்கு.
சரி.
அதெல்லாம் குறை சொல்ல முடியாது. வடநாட்டுல இதுக்கு மேல நடந்துக்கிட்டு இங்க வந்து இப்படிலாம் குறை சொல்ல முடியாது. நல்லா தான் இருக்கும்.
இல்ல இப்ப வந்து 2026ல புதுசா வந்து விஜய் வந்து அரசியலுக்கு வந்திருக்காரு. அவருக்கு நீங்க என்னென்ன அறிவுரை சொல்லலாம்? அவரால் வின் பண்ண முடியுமா? இல்ல
அதெல்லாம் வின் பண்ண முடியாது. அதெல்லாம் இன்னும் பத்தாது.
பத்தாது. ஆனா இப்ப அரசியல் நம்ம திருமங்கலத்துல வந்து அரசியல் நிலவரம் எப்படி போயிட்டு இருக்கு?
இந்த வட்டம் வர்றது விஜய் தான் வருவாரு.
இந்த வட்டம் வர்றது விஜய் தான் வருவாரு. இங்க ஆல்ரெடி கரண்ட்ல இருக்கவங்க எந்த கட்சி சார்ந்தவங்க இருக்காங்க?
ஏடிஎம்கே அதிகமா இருக்கு.
அதிகமா இருக்குது ஏடிஎம். எடுத்த உடனே என்னுடைய வாக்கு அவருக்கே சொல்றீங்களே, என்ன காரணம்?
சிஎஸ்.
ரசிகர். ரைட், ஓகேண்ணே. இப்ப இதுக்கு முன்னாடி இந்த எலெக்ஷனுக்கும் இப்ப வரப்போற எலெக்ஷனுக்கும் எப்படி நான் இருக்கும்?
கொஞ்சம் போட்டி அதிகமா
போட்டி அதிகமா இருக்கும். நீங்க விஜய் என்ன செய்வாருங்கிற நினைப்புல அவருக்கு நீங்க ஓட்டு போட முடியும்.
நல்லா செய்வார், நல்லா செய்வார்.
சரி, கண்டிப்பா.